வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் என்ன பார்க்குறோன்னா, இதாவது நம்மக்கிட்ட தூய சிறுவிடை நாட்டுக்கோழி குஞ்சுகள் விற்பனைக்காக இருக்குது. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா 4 மாதமான கோழி குஞ்சுகள். இப்போ நம்ம வீடியோவுக்காக உள்ளே வச்சு நம்ம வீடியோ எடுத்துருக்கோம். இது மேய்ச்சலில் வெளில திறந்து விட்ருவோம். இது பார்த்திங்கன்னா RDVKவே போட்டாச்சு, எல்லா தடுப்பு மருந்துகளும் போட்ட கோழி குஞ்சு இது. இது வந்து மொத்தமாக வந்து ஒரு 150 பீஸ் இருக்குது. எல்லாம் ஒரு அரை கிலோ வந்து முக்கால் கிலோ ஸ்டேஜில் இருக்குது. தேவையான நண்பர்கள் உடனே நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இது இல்லாமல் ஒரு மாத குஞ்சு இருக்குது, 10 நாள் ஆன குஞ்சுகள் இருக்குது. ஒரு மாதம், அடுத்த 2 மாதம் சிக்கன் இருக்குது. வேணுன்றவங்க நம்ம கீழே போகிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் முன்னாடி புக் பண்ணி வாங்கிக்கலாம். அதே போல் நீங்கள் கோழி குஞ்சு வேணுன்றவங்க முன்னாடியே புக் பண்ணிங்கன்னா ஒரு கோழி குஞ்சுக்கு வந்து 5 ரூபா நம்ம வந்து மைனஸ் பண்ணி வாங்கிக்கிறோம். அதாவது இப்போ இருக்கிற வேல்யூவோட இப்போ வந்து ஒரு கோழி குஞ்சு வந்து 100 ரூபான்னா நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிட்டீங்கன்னா 95 ரூபா 90 ரூபாய்க்கு நம்ம கொடுப்போம். அதனால் நீங்கள் முன்னாடியே இப்போ புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்மியாகவும் கிடைக்கும். உங்களோட மினிமம் வந்து 50 பீஸு, ரொம்ப பெரிய கோழியாக வேணும்னா 5 பீஸ்லேருந்து நம்ம அனுப்பி விட்றோம். எல்லா ஊருக்கும் எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் எங்கெல்லாம் இருக்கோ பஸ் வசதி அதில் அனுப்பி விடுவோம். முடிஞ்சால் ட்ரெயின்லேயும் எங்கெல்லாம் இருக்கோ அங்கேயும் நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய குஞ்சுகள், அதாவது கன்னிப்பட்டம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாரி ஸ்டேஜில் உள்ளது யாராவது வேணுன்றவங்க உடனே நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல் நம்மக்கிட்ட 2 மாதம் இருக்குது, 1 மாதம் இருக்குது, எல்லாமே ஒரு 100 பீஸ் 200 பீஸுக்கு இருக்குது. தேவையானவங்க இது ஒரிஜினல் தூய நாட்டினம் கோழி. முன்னாடி நம்ம சொல்கிறதும் அதுதான். இது 6 மாதம், இது வந்து முட்டைக்கு வரணும்னா 6 மாதம் ஆகிடும். அதனால் வெயிட்டும் பார்த்திங்கன்னா 1 கிலோவுக்கு மேலே போகாது. தூய சிறுவிடை நாட்டுக்கோழி, மேய்ச்சலில் விடுற கோழி இது. அதனால் நீங்கள் மற்ற பீடு நினச்சிட்டு வாங்கிட்டு வெயிட் ஏறலை, சீக்கிரம் வளரலன்னு நினச்சிட்டு இதை வாங்காதீங்க. இது ஒரிஜினல் தூய சிறுவிடை நாட்டுக்கோழிகள். மேலும் பார்த்திங்கன்னா நம்ம இங்குபேட்டர் வந்து உங்களுக்கு தேவையான கெப்பாசிட்டியில் நம்ம ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் நம்ம இங்குபேட்டர் செஞ்சிட்ருக்கோம். அதே போல் இங்குபேட்டர் இல்லை, நமக்கு வந்து இங்குபேட்டருக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் வேணும்னா நம்ம தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே கம்மியான ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஆட்டோமேட்டிக் இங்குபேட்டர் வேணும்னாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். அதிகபட்சம் 50 முட்டை ஃப்ளைவுட்டில் வர்றதே வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணுறோம். இது வேறு யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. நம்ம வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், அந்த மிஷினை பாருங்கள். இந்த மாடலில் யாராவது கொடுத்தாங்கன்னா நம்ம அதை விட கம்மியாகவே நம்ம கொடுப்போம். இது வரைக்கும் நான் பார்த்ததில் யாருமே வுட்டில் பண்ணி இந்த இன்குபேட்டர் யாரும் அந்த ரேட்டு கொடுத்ததில்லை. அதேமாரி நம்ம வந்து கமர்ஷியலான இன்குபேட்டர் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே 2 வருஷம் வேரண்டி கொடுக்குறோம். அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம்.
மேலும் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நம்மக்கிட்ட ஒரிஜினல் நாட்டு வாத்து குஞ்சுகள் கிடைக்கும். அதுவும் வந்து மினிமம் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா 500 சிக்ஸு வாத்து குஞ்சுகள் வேணுன்ற குறைஞ்சது 500 சிக்கு புக் பண்ணால் தான் நம்மக்கிட்ட கிடைக்கும். அதையும் முன்னாடியே புக் பண்ணால் நம்மக்கிட்டே வாங்கிக்கலாம். வாத்து குஞ்சோட ரேட்டு பார்த்திங்கன்னா இன்றைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குங்க. நீங்கள் ஒரு 1000 வேணும் 2000 வேணும் அதை விட கம்மியாக கூட நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. ஒன் டே சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். அதுவும் ஒரு மாதம் நீங்கள் வளர்த்து கொடுங்கன்னு சொன்னால் கூட நம்ம வளர்த்து கொடுக்குறோம். அதையும் பார்த்துக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்குங்க. இன்குபேட்டரும் பார்த்தீங்கன்னா 500 முட்டை வைக்கிற ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 35,000 நம்ம செஞ்சு கொடுத்துட்ருங்க. அதுவுமே யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. நீங்கள் எல்லா சேனல்லையும் பாருங்கள், எல்லா இன்குபேட்டர் செய்கிறவங்ககிட்டையும் நீங்கள் கேட்டு விசாரிச்சுட்டு வாங்க. நம்மக்கிட்ட கம்மியாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கினாங்க. எல்லா ஏரியாவுக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம். நம்ம ஃபாரின் வரைக்கும் நம்ம மிஷின் இன்குபேட்டர் சப்ளை பண்ணிருக்குங்க. சிங்கப்பூரில் ஓட்டு அந்த நமக்கு நிறையா ஏரியாவில் நம்ம இன்குபேட்டர் கொடுத்துட்ருக்குங்க. பெரிய மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கேரண்டி கொடுக்குறேங்க. எல்லா ஸ்பேர்ஸுக்குமே பெரிய இன்குபேட்டரில் ஒரு 500 முட்டை கெப்பாசிட்டி வாங்குறீங்கன்னா 2 வருஷம் எல்லா ஸ்பேர்ஸுக்குமே வந்து வாரண்டி கொடுக்குறேங்க. இது போல் எல்லாமே கொடுத்தும் நம்ம வெறும் கம்மியான ரேட்டுக்கு 35,000க்கு கொடுக்குறோன்னா பார்த்துக்குங்க. அதனால் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் வந்து மிஷினை பார்த்து நீங்கள் வாங்கிட்டு போகலாங்க. கோழி குஞ்சாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் சரி, நேரையாக வந்து நம்ம பார்த்து விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நம்மக்கிட்ட கண்மூடித்தனமாக வந்து காமிக்காமல் ஒரு பொருளை நம்ம வந்து சேல் பண்ணுறது இல்லைங்க. அதனால தான் இந்த ஃபீல்டில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 10-12 ஆண்டுகளாக நாங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கிறதுக்கு காரணமே நம்ம வந்து நேர்மையாக சொல்லுவோம், இருக்கிறத தான் நம்ம விளம்பரப்படுத்துகிறோம், அவ்வளோதாங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி வேணும்னாலும் ஜிஎஸ்டி பில்லோட கொடுக்குறேங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, கோழி குஞ்சாக இருக்கட்டும் இல்லை வாத்து குஞ்சாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்மக்கிட்ட சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். நீங்கள் எல்லா ஏரியாவுக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குங்க. மிஷினும் சரி தான். ஒரு மேனுவல் இன்குபேட்டரே பார்த்தீங்கன்னா 100 முட்டை வரைக்கும் வைக்கலாங்க. அதே பார்த்தீங்கன்னா வெறும் 1500 ரூபாயிலேருந்து நம்ம கொடுக்குறோங்க. ஸ்டார்டிங்கே 1500 100 எக்குக்குள்ள மிஷினே கொடுக்குறோங்க. அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாங்க. நீங்கள் கோழி குஞ்சு வாங்கினாலும் சரி தான், கோழி வளர்த்து பெரிய கோழி ஆகி எங்ககிட்டயே நீங்கள் திரும்ப கொடுத்துடலாங்க. இன்னும் அன்னைய ரேட்டு என்ன மார்க்கெட் போகுதோ அந்த ரேட்டுக்கு நாங்கள் வாங்கிக்குவோம். குறைஞ்சது ஆனால் வந்து உங்கள்கிட்ட 100 கோழியாவது இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து இந்த டாடா ஏசி எல்லாத்துக்குமே வாடகை நமக்கு கட்டுப்படி ஆகுங்க. அதே போல் நம்ம சேனலில் வர்ற வீடியோக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா கோழிகளுக்கான மருத்துவமான வீடியோ, எங்களோட சொந்த அனுபவத்தில் வந்த மருத்துவங்கள். இதை வந்து விளம்பரத்துக்காகவோ இல்லை எங்களுக்கு வியூஸ்க்காகவோ இந்த மருத்துவத்தை நாங்கள் பயன்படுத்துறது இல்லை. அதனால் எங்களோட அனுபவத்தினால வந்த கோழிங்களுக்கு எதை கொடுத்தா நமக்கு காப்பாற்ற முடியுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இது வந்து பின்னாடி வர்ற சங்கதிகள் இதை தெரியணுன்றதுக்காக நாங்கள் வந்து எங்கள் சேனல்லே இதை நாங்கள் ஒளிபரப்பு வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் மற்றபடி நீங்கள் வந்து விளம்பரத்துக்காக வியூஸ்க்காகன்றது எங்களுக்கு அபிப்பிராயம் இல்லைங்க. கிட்டத்தட்ட நாங்கள் நீங்கள் முன்னாடி பாருங்கள், எங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து இன்ன வரைக்கும் நம்ம பண்ணையில் கோழி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நல்லா பார்த்துட்டு வாங்க. நான் கிட்டத்தட்ட யூடியூப் சேனல் ஆரம்பித்தே கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகள் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி இருந்து நம்ம ஒரு கிட்டத்தட்ட இப்போ அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசுலேருந்தே வீட்டில் வளர்த்து இப்போ பெரிய பண்ணையாக அதை கொண்டு வந்தது காரணமும் எங்களோட முழுக்க முழுக்க எங்களோட சொந்த அனுபவம். அதனால் மற்ற மருத்துவங்கள் பொறுத்த வரைக்கும் எங்களோட மருந்துகள், நான் சொல்கிற மருந்துகள் எல்லாமே எங்களோட பண்ணையில் ரெக்கவர் ஆனதை தான் நாங்கள் இங்கே பதிவு பண்ணிருக்கோம். அதை முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் நீங்கள் தொடர்ந்து நம்மளோட மெடிசனை நீங்கள் பயன்படுத்தி கூட நீங்கள் கோழி வளர்த்துக்கலாம். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.